வணக்கம் நண்பர்களே. திருப்பரங்குன்றத்தில் அந்த மலைக்கு மேலே தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய அந்த விவகாரத்தில் இஸ்லாமிய சகோதரர்களுக்கு 1% கூட பங்கு இருக்காது என்று உறுதியாய் நான் நம்புகிறேன். எப்படி? சேனல் இது வரைக்கும் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. இதெல்லாம் கிட்டத்தட்ட தோராயமாக அப்படின்லாம் இல்லை, முழுக்க முழுக்க நரித்தனமும் ஏமாற்று வேலையும் செய்யக்கூடிய பித்தலாட்டக்காரர்களின் ஒரு கேவலமான முயற்சி தான் இந்த தீபம் ஏற்ற விடாமல் செய்தது. இதில் இஸ்லாமிய சகோதரர்களுக்கு 1% கூட இதில் பங்களிப்பு கிடையாதுங்கிறது உறுதியாக நம்புகிறேன். எப்படி அதை நம்புறீங்க அப்படின்னா, நீங்கள் திருப்பரங்குன்றம் அப்படின்னு இல்லை, இந்தியாவோட எந்த பகுதியும் எடுத்துக்கோங்க, எந்த பகுதியிலனாலும் அது தீவிரவாத தாக்குதல் நடந்த பகுதியாக இருந்தால் கூட அங்கிருக்கும் இஸ்லாமியர்கள் அதை ஆதரிப்பதில்லை. ஒழுக்கமான மார்க்க ரீதியாக தங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டவர்கள், மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் தங்களை இஸ்லாமியர்கள், இந்திய இஸ்லாமியர்களாகத்தான் நினைத்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களே ஒழிய வேறு எதுவும் செய்வதில்லை. அதே சமயத்தில் வேறு, அதாவது இந்துத்துவா என்று இவர்கள் சொல்கிறார்கள் அல்லவா, அதுபோன்று ஒரு இந்து மத கொள்கைகளை தீவிரமாக பிரச்சாரம் செய்பவர்களுக்கும் அந்த தீவிர பிரச்சாரம் செய்வதனால் கோபம் அடைந்தவர்களுக்கும் நடக்கிற மோதல் தான் இந்தியாவில் நடக்கிறதே ஒழிய உண்மையான இந்துக்களுக்கும் உண்மையான இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இதற்கிடையில் அரசியல் செய்ய நினைக்கும் நரிகளின் பித்தலாட்டம் தான் இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக கூட என்னால் சொல்ல முடியும். ஆனால் இது ஒரு பொதுவெளி என்பதால் நான் நாகரிகமாக சொல்கிறேன். கேவலமான தன்னுடைய பிழப்பிற்காக, அரசியலில் தாம் கொள்ளையடித்த பணத்தை பாதுகாப்பதற்காக, தொடர்ந்து தங்களுடைய அரசியல் வாழ்க்கையை தக்க வைத்துக் கொள்வதற்காக, தொடர்ந்து வாழ்வதற்காக இது போன்ற ஒரு பிச்சைக்காரத்தனமான வேலையை, கேவலமான வேலையை, நரித்தனமான வேலையை சில அரசியல் கட்சிகள் செய்து கொண்டிருக்கின்றன. ஏதோ ஒரு இஸ்லாமியர்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரியும், இவங்க ரெண்டு பேருக்குள்ள பகை இருக்கிற மாதிரியும், இவங்க போனால் அங்கே நடந்துடும், அவங்க இங்கே வந்தால் இது நடந்துடும் அப்படின்னு பித்தலாட்டமும் நரித்தனமும் செய்பவர்கள் இந்த நரித்தனமான அரசியல்வாதிகள் தான். இன்னும் கொஞ்சம் ஓப்பனாக சொல்கிறேன், இதை எடுத்துக்கிட்டு நான் இதுக்கு போவாங்க, திருப்பரங்குன்ற விவகாரத்தை எடுத்துக்கிட்டு உச்சநீதிமன்றம் போவாங்க, போகிறது முயற்சி பண்ணுவாங்க. இதே தமிழக அரசு இந்த நரித்தனத்தை அங்கேயும் போய் காட்டுவாங்க, பலிக்காது. ஏன்னா உயர்நீதிமன்றத்தில் ஒரு தனி நீதிபதி கொடுத்த தீர்ப்பை இரு நீதிபதியை கொண்ட அமர்வும் உறுதிப்படுத்தியிருக்கு. இது ஒன்றும் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இஸ்லாமியர்களுக்கு எதிராக நடந்த ஒரு தோல்வி, இந்துத்துவா கிடைச்ச ஒரு வெற்றி அப்படின்லாம் சொல்லுவாங்க.